உள்ள கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் திரு மோகன் அவர்ணா அவர்களை வருக வருக என்று தமிழச்சி கலைக்குழு சார்பிலும் மங்களப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்களை ஒரு இரு பாடல் பாடுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முகசுந்தரம் சண்முகராஜ் சண்முகம் மாமா அவர்களையும் நந்து மசன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களையும் வருக வருக என்று தமிழச்சி கலைக்குழு சார்பிலும் மங்களப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சாந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
ஹே ஹே ஆ தாம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே அண்ணா தானம் தானே நானே நன்னே அண்ணா தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே அண்ணா தன்னே அண்ணா.
ஆம் செய்ய சொல்லி மலை மேதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய வேலா பசும் தொகை மயில் மீதிலேறி வாகுடானே வந்தாரோடும் ஐயா முருகையா.
ஹே ஹே ஆ தாம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே அண்ணா தானம் தானே நானே நன்னே அண்ணா தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே அண்ணா தன்னே அண்ணா.
ஆம் செய்ய கன்னியமுடனே பாலனாள பஞ்ச காவடிகள் சன்னாதி முன் சூழாலும் ஐயன் காட்சிதானி என்ன சொல்வேன் மாட்சிமை மிகுந்தருளும் கந்தா சிவன் மைந்தா.
ஹே ஹே ஆ தாம் செய்யர் மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரா என்று இந்த முத்தான கோயலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளி கேளு.
தாம் செய்ய அழகில் சிறந்த சுப்பிரமணியன் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்வதினால் என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குறத்தி.
தாம் செய்ய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனிமலை ஒரு முறை சென்று அந்த வாலில் முழுதும் பரமன் திருமுகத்தை கண்டு மனம் மகிழ்ந்தேன்.
நாம் செய்ய காண வேண்டும் காண வேண்டும் என்று நம்ம சிவன் மலை ஒரு முறை சென்று அந்த பாலில் தலை முழுகும் பரமன் திருமகனை கண்டு மனம் மகிழ்ந்து
அப்படி தாம் செய்ய கொக்கரக்கோ சேவல் கொண்டு கூவ அங்கு கத்திமையில் தொகை விரித்தாட அந்த அல்லை கடல் ஓரத்திலே அதிசிவன் தன் மகன் வருவான் அருள் தருவான்.
நாம் செய்ய பழனி பட்டண கடை வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில். அந்த பாலகுமாரன் வந்து பதிந்து விளையாடும் வீதி எங்கும் ஜோதி.
தாம் செய்ய சுற்றசால வையாபுரி குளமாம் அதன் சுற்றளவும் 10,000 உள்ளமாம். அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருள்வாய் கந்தா சிவன் மைந்தா.
நாம் செய்ய சுற்றிலும் வயக்காடு மாறு அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முகநதியாறு அதனை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்தருளும் கந்தா சிவன் மைந்தா.
அப்படி தாம் செய்ய கனகத்தில் கண்டேன் ஒரு மானே உனக்காகும் என கொண்டு வந்தேன் நானே. அந்த கடலந்த குண்டன் குகை மீதில் ஏறி வீற்றிருக்கும் மாதே வள்ளி மாதே.
நாம் செய்ய நான் உயர்ந்து நிற்கின்றதோர் கம்பமே அம்மன் கோவிலுக்கு முன்னால் கருடா கம்பமே அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்கோ கலசம் அதை பாருமே பாடு சோறுமே.
அடடா. தாம் செய்ய கோயிலிலே கொத்தாரளி பூவே அது கொத்து கொத்தாய் பூத்திருக்குவாரே. அந்த கொத்தாரளி பூவெடுத்து கோயிலுக்கு பூஜை செய்ய போறோம் வெகு ஜோராய்.
நாம் செய்ய சித்திர படமதனை எடுத்து அந்த தென்மொழியால் தன் ரூபம் வடித்து அந்த சித்திர படத்தில் வரும் ரத்தின பதக்கம் அறிவாயோ அருள்வாயோ.
அடடா. தாம் செய்யர் முருகன் வள்ளி கும்மியாட்டம் பாரு அதற்கு தமிழச்சிகளை குழுவா பேரு. அட தங்கமான அறைகள் ஆடுகின்ற ஆட்டத்தை பாரு பாட்டு சோறு.
நாம் செய்யர் வள்ளி கும்மி ஆட்டம் இங்கே வாரு தமிழச்சி கலை கூடுவான் பேரு எங்க காராள வம்சம் எல்லாம் ஆடும் இந்த கும்மி ஆட்டம் பாரு பாடு சோறு.
அடடா. தாம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தாரா அன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தாரா அன்னே நானே நன்னம் தாரா அன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
நாம் செய்ய தன்னே நன்னே
தாம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தாரான்னே நானே நன்னே நான்னா. தன்னம் தாரான்னே நானே நன்னம் தாரான்னே நானே நன்னே நான்னா. தன்னே நான்னா. தகதிகதும் திகதிகதும் தாதா தைய தைய தோம் தை. அருமை அருமை தாங்க. உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழர் பாரம்பரிய கலையை மிகச்சிறப்பான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிற அருமை தங்கை தாரணி ஆகட்டும், அருமை மச்சான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் மச்சான் ஆகட்டும், அனைத்து வள்ளி தெய்வங்களுக்கும் கந்தசஷ்டி கலை குடும்பம் சார்பாக நெஞ்சார்ந்த வார்த்தையை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா தாரணியோட டீமில் எங்களுக்கும் குருவாக இருந்து என்னை வழிநடத்தி இருந்த ஒரு தமிழ் தங்க தமிழச்சி தாரணி. ஸோ அப்பேற்பட்ட கலையை தாரணியிலிருந்தும் கற்றுக்கிட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கும் இந்த எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தாரணி மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அழகாக பாடி அசத்திய கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் திரு மோகன் அண்ணா அவர்களுக்கும் மூத்த ஆசிரியர் சண்முக அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி அண்ணா. சரி.